Hi, welcome back to Jothi's herbal. இன்றைக்கி நம்ம வந்து weight lose கஞ்சி mix தான் பார்க்க போகிறோம். நம்ம உடல் எடையை வந்து வேகமாகவும் அதே மாதிரி ரொம்பவே ஆரோக்கியமாகவும் நம்ம வந்து குறைக்க முடியும். இந்த கஞ்சி ரெசிபி வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம், இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணியிருக்கோம், எப்படி இதை வந்து ரெடி பண்ணணும், ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்றத ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கோம். ஸோ இந்த அரிசி வந்து இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும். இந்த அரிசி வந்து கால் கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அப்படியே வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து வேகமாக வச்சிட்டிங்கன்னா நடுவில் வேகாது, மேலே மட்டும் செவந்துடும். அதனால சிம்மில் வச்சே நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம என்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறோன்றதையும் பார்க்கலாம். முக்கியமாக இதில் ஆட் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அளவும் ரொம்ப முக்கியம். இது வந்து கருப்பு கவுனி அரிசி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்றது. ஸோ இந்த கருப்பு கவுனி அரிசியும் நல்லா வறுத்துக்கலாம். அதோட வாசம் வர வரைக்கும் அரிசி வந்து நல்லா பொரியும். மாப்பிள்ளை சம்பா அரிசியும் சரி, கருப்பு கவுனி அரிசியும் சரி நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த அரிசி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அடுத்தது வந்து கொள்ளு. கொள்ளில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம எலும்புக்கு மூட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. அதனால் இந்த கொள்ளையும் நம்ம வந்து இது கூட சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம ஏன் ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டுமே தனித்தனியாக வறுக்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டுக்குமே பார்த்திங்கன்னா வறுபடுற அளவு நேரம் வந்து கூட குறைச்சலாகும். அதனால் நம்ம வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக வறுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பார்லி அரிசி. பார்லி அரிசியில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குது. நம்ம வெயிட் லாஸ்க்கு ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகு. மிளகையும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். பார்லி அரிசியும் நான் வந்து நல்லா வறுத்துருக்கேன். ஸோ அது வந்து நெக்ஸ்ட்டு வரும். நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக வறுத்துக்கோங்க. மிளகு வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லாமே கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன் இல்லையா. ஸோ மிளகு வந்து முப்பது கிராம் தான் நான் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து இந்த காரம் அளவு போதும். அதனால் நான் மிள மிளகு வந்து முப்பது கிராம் எடுத்திருக்கேன். மிளகையும் நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்தது வந்து ஜீரகம். ஸோ ஜீரகம் வந்து எவ்வளோ எடுக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா ஐம்பது கிராமுக்கு ஒரு பத்து கிராம் இருபது கிராம் கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. மிளகு வந்து ஏன் நான் முப்பது கிராம் எடுத்திருக்கேன்னா, காரம் கொஞ்சம், இது வந்து பொடி மிளகாக இருக்கும், அதனால் காரம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் முப்பது கிராம் நான் எடுத்திருந்தேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதையும் அதே பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பூண்டு வந்து நாட்டு பூண்டு எடுத்திருக்கேன். நான் வந்து தோலோடு தான் சேர்ப்பேன். நீங்கள் வந்து தோல் உரிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஸோ பூண்டையும் நல்லா வந்து இது மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நல்லா பூண்டு வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பூண்டு உள்ளேயும் வேகும், வெளியிலையும் நல்லா வந்து கிறிஸ்பி ஆகும். ஸோ வறுத்துட்டு அதையும் அந்த பாத்திரத்துலேயே சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா ஆறணும். ஆறாமல் நம்ம வந்து மிக்சியில் அரைக்கக்கூடாது.
எல்லாத்தையும் நல்லா இந்த அளவுக்கு பூண்டு வந்து வறுபட்டிருக்கணும், பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து பூண்டு கிறிஸ்பியாக இருக்கும், இல்லைன்னா பூண்டோட ஈரப்பதம்லாம் வந்து போகாது. இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்து எடுத்தாச்சு. கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, பூண்டு, மிளகு, ஜீரகம், கொள்ளு, பார்லி அரிசி எல்லாமே நம்ம வந்து இது மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா ஒரு பாத்திரத்தில் நல்லா போட்டு ஆற வச்சுருங்க. ஒன் அண்ட் ஆஃப் ஹவருக்கு நான் அப்படியே விட்டுட்டேன். மற்ற வேலைகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் வந்து இதை வந்து அரைச்சேன். ஸோ நான் வந்து வீட்டிலே அரைச்சிட்டேன், மிக்சிலே அரைச்சிட்டேன். நீங்கள் வந்து மிஷினில் கொடுத்து கூட அரைச்சி வாங்கிக்கலாம். அரைச்சி வாங்கிக்கோங்க. அரைச்சி வாங்கிட்டு நல்லா வந்து ஆற விட்டுருங்க. அப்படியே உடனே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. இது வந்து நம்ம சேலும் பண்ணலாம். நான் வந்து என்னோடய கஸ்டமர்ஸ்க்கும் இது வந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். நல்ல ரிசல்ட் இருக்குது. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நான் வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தொண்ணூற்றி நாலு கிலோ இருந்தேன். இந்த கஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன் ரெகுலராக. என்னால் ஒர்க் அவுட் கூட ரெகுலராக பண்ண முடியல. நான் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து காலையிலையும் நைட்டும் நான் வந்து என்ன ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறேன்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த ட்ரிங்க்ஸ் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம், அது வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறோன்றது ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கேன். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோவும் போய் பாருங்கள். புதுசாக நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கோங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அடிக்கடி இந்த மாதிரி மேக்கிங் வீடியோலாம் போட்டுட்ருப்போம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் போட்டுட்ருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா கலந்து விட்டாச்சு, நல்லா ஆறட்டும். இந்த கஞ்சி மிக்ஸ் வந்து நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி சேல் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஆன்லைனில் வெயிட் லாஸ்க்காக சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பட் எல்லாருமே இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்களான்றது தெரியாது. என்னுடைய கஸ்டமர்ஸே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் வெளியில் வாங்கியிருக்கேன் சிஸ்டர், ஆனால் எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மக்கிட்ட வாங்குறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. இது வந்து நம்ம காலையில் நைட்டு ரெண்டு நேரமுமே எடுத்துக்கலாம். இந்த கஞ்சி மிக்ஸ் பவுடர் வந்துட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கஞ்சா வச்சு குடிக்கும்போது நம்ம உடம்புக்கு வந்து வெயிட் லாஸும் குறையும், அதாவது கெட்ட கொழுப்பெல்லாம் குறைக்கும். அதே போல் நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா வெ வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம வந்து உடம்பு டயட்டில் இருந்தோம் அப்படின்னா சில பேர் வந்து அதிகமாக சாப்பிடாம வெறும் தண்ணி ஐட்டமாக எடுத்துக்கிறாங்க. சாப்பிடணும், நல்லா வந்து ஹெல்த்தியானதாக சாப்பிடணும். சும்மா வெறும் தண்ணி ஐட்டமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட நமக்கு உடம்பு ரொம்ப வீக்காக போயிடும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது கூட வந்து கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன், கல்லுப்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா உப்பு நம்ம சேர்க்கும் போது நமக்கு வந்து இது ரொம்ப நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், வண்டு பூச்சி எதுவும் வராது. நான் வந்து சும்மா பேருக்கு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா நைஸாக பவுடராக இப்போ வந்து நம்ம அரைச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும் நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கிறதுனால. எனக்கும் வந்து இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா கஞ்சி வந்து வெந்து வரும்போது நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நைஸாக இருந்தாலும் அது உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நீங்கள் சொல்லி அரைச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் சப்போஸ் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா நைஸாகவே அரைச்சிருங்க. இல்லை உங்கள் வீட்டு யூஸ்க்கு வேணும்னா கொஞ்சம் குறவ குறப்பாக கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து மிக்சிலேயே அரைச்சிட்டேன். இப்போ வந்து இதை வந்து பாத்திரத்துலேயே ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ஸோ இது வந்து எப்படி நம்ம கஞ்சி வச்சு குடிக்கலாம் அப்படின்றதையும் நான் வந்து போட்டிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதே மெத்தடில் நீங்கள் வந்து அளவு மட்டும் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை கிலோ நீங்கள் வந்து உங்கள் கஸ்டமர் ஆர்டர் பண்ணுறாங்களோ அத்தனை கிலோவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இன்க்ரீடியண்ட்டை சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி எல்லா இன்க்ரீடியண்ட்டோட அளவும் சொல்லியிருக்கேன். அரிசி எல்லாமே நம்ம வந்து காக்கா கிலோ எடுத்திருந்தோம். மிளகு ஜீரகம் மட்டும்தான் அளவாக எடுத்திருந்தோம். மிளகு வந்து முப்பது கிராம் எடுத்திருந்தேன். ஜீரகம் வந்து ஐம்பது கிராம் எடுத்திருந்தேன். பூண்டு வந்து ஒரு பத்து கிராம்குள்ளே தான் இருக்கும். ஒரு ரெண்டு பூண்டு நான் உரித்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அளவு வந்து சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே காலையிலையும் நைட்டும் வந்து இந்த கஞ்சி மிக்ஸ் வந்து தொடர்ந்து எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகுது. அதே மாதிரி நம்ம உடம்பும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். கை கால் இடுப்பு வலியெல்லாம் நல்லா ரெடியூஸ் ஆகுது. ஏன்னா குழந்தை பிறந்த பெண்களுக்கு வந்து இடுப்பு வலி கை கால் வலி தான் அதிகமாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து நல்லாவே இருக்குது இப்போது. இடுப்பு வலியெல்லாம் அதிகமாக இல்லை. ஏன்னா பொழுதுனிக்கும் நம்ம வேலை தான் பார்த்துட்ருக்கோம். கால் வலியெல்லாம் நல்லா இப்போது குறைஞ்சிருக்கு. முன்னாடியை விட இப்போ வந்து நல்லா குறைஞ்சிருக்கு. இது ரெகுலராக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கரண்டி அளவுக்கு நான் வந்து இந்த கஞ்சி பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சே வேக வச்சுருங்க. நல்லா பாருங்கள் வெந்து வந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சே வேக வைங்க. நான் வந்து ஒரு சொம்பு தண்ணி சேர்த்தேன் இல்லையா, இப்போ எனக்கு இந்த அளவுக்கு கொஞ்சமாக ஆயிடுச்சு. ஏன்னா வெந்து வரும்போது நமக்கு தண்ணி குறைஞ்சிரும். நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போது இப்போ வந்து இது சூடு ஆறுனதும் ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிட்டு காலையிலையும் நைட்டும் வந்து இந்த கஞ்சி எடுத்துக்கோங்க. மதியானத்தில் வந்து நீங்கள் கொஞ்சமாக சாதமும் கூட வெஜிடபிள்ஸ் அதிகமாக வச்சு நீங்கள் வந்து சாப்பிடலாம். மதியானத்தில் வந்து ரைஸ் வந்து எடுத்துக்கிறோம் அப்படி கண் கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும் அப்படின்றவங்க கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இல்லை ரைஸ்க்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிடலாம். நம்மளால சோறு இல்லாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கொஞ்சோண்டு சாதம் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. நானுமே வந்து கொஞ்சமாக சாதம் எடுத்துக்குவேன். ஆனால் காலையிலையும் நைட்டும் வந்து இந்த கஞ்சி ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம வந்து இதில் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவோ இல்லை வேறு எதுவுமே நம்ம வந்து சேர்க்கலை. ஸோ நேச்சுரலாக நம்மளோட ஆரோக்கியமான அரிசி ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான கஞ்சி ரெசிபி நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் உமனாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம வந்து மேக்கிங் வீடியோஸ் எல்லாமே போடுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.